வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தியை பார்க்கப் போகிறோம். அதாவது எட்டாவது மத்திய ஊதியக் குழு, அதாவது எட்டு எத் சென்ட்ரல் பே கமிஷன் குறித்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக குழு அமைப்பை அறிவித்திருக்கிறது. அக்டோபர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை எட்டாவது மத்திய ஊதியக் குழுவின் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எனப்படும் விதிமுறைகளை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. இதன் மூலம் புதிய ஊதியக் குழு பணியை ஆரம்பிக்கவுள்ளது. இந்த குழு பதினெட்டு மாத காலத்திற்குள் அதன் பரிந்துரைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எட்டாவது ஊதியக் குழுவில் மூன்று முக்கிய உறுப்பினர்கள் இருப்பார்கள். ஒரு தலைவர், சேர்பர்சன், ஒரு பகுதி நேர உறுப்பினர், பார்ட் டைம் மெம்பர், மற்றும் ஒரு செயலாளர், மெம்பர் செக்ரட்டரி. இவர்கள் மூவரும் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், ஓய்வூதியம் மற்றும் பிற சலுகைகள் குறித்து பரிந்துரைகள் செய்வார்கள். இந்த குழு பரிந்துரைகள் செய்யும் போது ஒன்று, நாட்டின் பொருளாதார நிலைமை மற்றும் நிதி ஒழுங்கு. இரண்டு, வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களுக்கான நிதி போதுமானதா என்பதை கவனித்தல். மூன்று, அரசு ஊழியர்களின் ஓய்வூதியச் செலவுகள். நான்கு, மாநில அரசுகளின் நிதிநிலை மீது அதன் தாக்கம். ஐந்து மற்றும் மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையில் உள்ள ஊதிய அமைப்புகள். இப்போது ஊதிய உயர்வின் அளவு குறித்து எந்த தீர்மானமும் வெளியாகவில்லை. ஆனால் கடந்த அனுபவத்தை பார்க்கும்போது ஏழாவது ஊதிய குழு காலத்தில் பே மேட்ரிக்ஸ் முறையில் சராசரியாக இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை ஊதிய உயர்வு கிடைத்தது. அதனால் எட்டாவது ஊதிய குழுவிலும் அதேபோல சுமார் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை ஊதிய உயர்வு வரலாம் என்று நிபுணர்கள் எதிர்பார்க்கிறார்கள். மொத்தத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தி. இதுபோன்ற அரசு ஊதியம், கல்வி, அரசு தேர்வுகள் மற்றும் நலத்திட்டம் பற்றிய செய்திகள் தெரிந்து கொள்ள kalvitulir யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.